என்னப்பா வீடியோ எடுத்துடலாமா?
வாங்கக்கா, எடுத்துடலாம்.
இந்த வந்துட்டேன்ப்பா. ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சேலை பார்க்க போகிறோம்னா டிஜிட்டல் காட்டன் பார்க்க போகிறோம். ஃப்ளோரல் டிஜிட்டல் காட்டன் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். இதாங்க டிஜிட்டல் காட்டன் சாரி. இதாங்க இந்த சாரிக்கு முந்தி, கான்ட்ராஸ்ட் முந்திங்க, contrast blouse வருங்க. சாரி எப்படிங்க இருக்குது? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரியை பார்க்கலாங்களா? லெனன் டிஜிட்டல் காட்டனுங்க, ஃப்ளோரல் டிசைன் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன பூ இந்த மாதிரி வரும். சாரி வந்து ஆஃபீஸ் வேர்க்கும் நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் வேர்க்கும் நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. கீழே வர ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது, பார்த்துட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பி எங்கள்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் வாங்கிக்கலாம். தேவைங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கீழே குரூப் லிங்க் வருங்க, குரூப் லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளோரல் டிசைனுங்க, செம்மையாக இருக்குது சாரி. ஒரு சாரி கலர் பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குங்க, லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெலர்ஸ் இருந்தீங்கன்னா எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ரீசெலர்ஸ் பார்க்குறீங்கன்னா எங்களை நீங்கள் பர்சனலாக கான்டாக்ட் பண்ணலாம். அதே நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் வர நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படிங்க இருக்குது? ரேட் சொல்லவே இல்லை, ரேட் யாருமே கேட்கலையே. ரேட் பார்த்தீங்கன்னா 575 ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க, ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம். 575 ரூபாங்க. எப்படி இருக்குங்க சேலை? சூப்பராக இருக்கா? கீழே வர ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. கீழே எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம், குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்குலாம் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த டைமில் நான் வந்து 66 சப்ஸ்கிரைபர் தான் 2 நாளைக்கு முன்னாடி வச்சுருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து 90 சப்ஸ்கிரைபருக்கு மேலே ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி. உங்கள் இந்த வீடியோவை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.